வாய்ஸ் கரெக்டா இருக்கான்னு கேட்டா போனாடி நிறைய இதுல வாய்ஸ் வந்து பிரேக் ஆயிருக்கு. ஸோ மைக் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் கரெக்டா இல்லைன்னா சொல்லுங்க, வேற மைக் மாத்திடலாம். லைவ் அப்டேட் பத்தி தான் மக்களே பார்க்க போறோம். Subiksha அவர்கள் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. ஸோ அவங்கள வந்து ஸ்டோர் ரூம்ல இருக்க டாக்டர் வந்து பார்க்க வந்திருக்காங்க. ஸோ ஸ்டோர் ரூம்ல இருந்து விட்டுருக்காங்க. Subiksha-வுக்கு இந்த மாதிரி வரதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம விக்கல் சிக்ரம் அவர்கள் தான். விக்கல் சிக்ரம் வந்து Subiksha நீ பண்றதெல்லாம் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில கான்வர்சேஷன் எல்லாம் போயிட்டு இருந்தது ரொம்ப நேரமா. ஸோ அது ஒரு மேட்ரு இந்த பக்கம் போயிட்டு இருக்கு, Subiksha matter. இந்த பக்கம் விஜய் பார்வதி கமருதீன் மேட்ரு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. வீட்டுல டாஸ்கே வைக்கல, ஏன்டா டாஸ்க் வைக்க மாட்டேங்கிறீன்னு தெரியல. ரதிதேவி ஹாய், welcome back, வாங்க வாங்க. என்ன ரதிதேவி நிறைய கிளாரிபிகேஷன் கொடுத்தனே, புரிஞ்சுதா? நம்ம நியூட்ரலா இருந்து ரிவ்யூ பண்ணிட்டு போயிடுவோம். சரி ஓகே. இப்போ ஹாய் ஹாய் சுஷ்மிதா வாங்க. Sorry Sumathi Harish welcome back. Voice லோவா கேக்குதுமா? வாய்ஸ் லோவா தான் இருக்கு, ஏன்னா ஆல்ரெடி எனக்கு கோல்டு அதிகமா கத்த முடியல. ஸோ அதனால லோவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. Arun bro welcome back. இல்லையே வாய்ஸ் கரெக்டா இருக்கு, எனக்கு கரெக்டா இருக்கு. சரி மக்களே, Subiksha அவர்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அவங்கள வந்து மெடிக்கல் ரூமுக்கு கூட்டு போயிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா Subiksha விக்கல் சிக்ரம் இவங்களுக்குள்ள வந்து ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குல்ல. அதாவது Subiksha வந்து நீ ஒழுங்கா கேம் ஆடல, அதாவது இந்த வாட்டி அவங்க டீம் வந்து ஒழுங்கா கேம் ஆடல, ஓகேவா, தோத்துச்சு. சோ அதை பத்தி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம Subiksha வந்து டாப் 5ல யார் யார் வருவாருன்னு கேட்டா விக்கல் சிக்ரம் என்னோட டாப் 5ல நீ இல்ல அப்படின்ட்டாப்ல. சோ ஒருத்தங்க மேல வந்து ட்ரஸ்ட்டை வச்சு அவங்க கிட்ட வந்து ஒரு விஷயம் கேக்குறாரு. அப்ப வந்து நீ வெளியே போறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம இவர் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு போல. நம்ம அவர் பேர் என்னது, விக்கல் சிக்ரம் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு போல. சோ அதனால தான் இவங்க வந்து வெக்ஸ் ஆயிட்டு இருக்காங்க. சோ அதை நினைச்சு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. முதல்ல பிக் பாஸ் வந்து இவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்தாப்ல. அதாவது இப்பதான் வந்து அவங்கள வந்து இது கூட்டு போயிருக்காங்க, மெடிக்கல் ரூம் கூட்டு போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க இவங்களுக்கு, விக்கல் சிக்ரமுக்கும் Subiksha-க்கும். அதாவது இவங்க வந்து மைக்க போட்டு தான் பேசியிருக்காங்க. பட் ஆனா அந்த ட்ரெஸ் சேஞ்ச் ரூம் இருக்குல்ல, பாத்ரூம் பக்கத்துல, அந்த இடத்துல போய் உட்காந்துட்டு ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தாங்க, வெளியே வரல. ஓகேவா? சோ அதனால பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா அவங்கள வெளியே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் பேரை சொல்லி வெளியே வர சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் பிக் பாஸ் கிட்ட இருந்து குரல் வருது. பிக் பாஸ் வந்து எச்சரிக்கை பண்றாப்ல. அதாவது கானா வினோத் கிட்ட சொல்றாரு, இதுக்கப்புறமேட்டு யாராவது வந்து அந்த மாதிரி அந்த ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்ல போயிட்டு பண்ணி உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க நான் பார்த்தேன்னா நான் அந்த ஸ்கிரீன்லாம் எடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா வார்னிங் கொடுத்தாப்ல. அதாவது இது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா Subiksha வந்து நிறைய விஷயங்களை விக்கல் சிக்ரம் கிட்ட சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கு, அண்ணன் தங்கச்சி பாண்டிங் இருக்கு. சோ அந்த அண்ணனே வந்து நம்ம வந்து டாப் 5ல வச்சு இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு இதுவா அவங்களுக்கு என்னன்னு தெரியல. ஓ டேப்லெட் எடுத்தீங்களா? ஓ ஓகே, எடுத்துட்டேன். என்ன கேக்குறீங்களா? உள்ளே ஆல்ரெடி மெடிக்கல் இஷ்யூ போயிட்டு இருக்கு. நான் இப்பதான் டேப்லெட் போட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
Second Sandra. Okay okay, Sandra வந்து ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மூச்சு திணறுது நம்ம இவங்களுக்கு சுபிக்ஷாக்கு. மூச்சை பொறுமையா விடு, மூச்சை பொறுமையா விடுன்ட்டு எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வந்துட்டாங்க. பட் ஆனா இது வந்து ஒரு வெளியே போற அளவுக்குலாம் வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் ரூமர்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க. இது வந்து சும்மா ஒரு மூச்சு திணறல் தான், ஓகேவா? அதாவது ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டு இருக்காங்க போல நம்ம சுபிக்ஷா அவர்கள். அவங்க வெளியே போயிடும் அவங்களுக்கே தோணிச்சு போல. சோ அதனால ரொம்பவே ஃபீல் பண்றாங்க சுபிக்ஷா. சோ அதனாலதான் வந்து நம்ம விக்கல் சிகரம் நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ணிருப்பாங்க. விக்கல் சிகரம் வந்து நீ ஏதோ எவிக்ட் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு எனக்கும் தோணுது அப்படின்ற மாதிரி விக்கல் சிகரமும் சொல்ல, விக்கல் சிகரமோட டாப் 5ல கூட நம்ம சுபிக்ஷாவை வைக்கல. சோ அதனால சுபிக்ஷா வந்து கொஞ்சம் வெக்ஸ் ஆயிட்டாங்க. அதே மாதிரி நீ கேம் ஆடுறல, அது கொஞ்சம் நல்லா இல்லைன்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டாரு போல. அது மட்டும் இல்லாம நம்ம சுபிக்ஷா வந்து இந்த வாட்டி அந்த 2 மணி நேரம் 38 செகண்ட் 38 நிமிஷம் இவங்க எடுத்துக்கிட்ட டைமிங் வந்து அந்த டாஸ்க் அந்த டான்ஸ் மாரத்தான்ல எடுத்துக்கிட்ட டைமிங் வந்து 2 மணி நேரம் 38 நிமிஷமா. சோ அதனால இவங்க தோத்துட்டாங்க. ஆல்ரெடி விஜய் பார்வதி டீம் தான் லீடிங். அவங்க வந்து 20 நிமிஷத்துலயே முடிச்சிட்டாங்க, ஓகேவா? சோ அதனால அவங்க தான் லீடிங். அதனால ஒண்ணு இவங்களுக்கு வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க்ல பங்கேற்க முடியாதுன்ற ஒரு வெக்ஸ். இன்னொரு வந்து நம்ம ஒழுங்கா டாஸ்க் விளையாடல, நம்ம இந்த வாரம் ஃபுல்லா வெளியே தெரியல, அதனால நம்ம வெளியே போயிடுவோமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் விக்கல் சிகரம் அவங்க வந்து தூணா நம்புறது யாருன்னு பாத்தீங்கன்னா விக்கல் சிகரம் தான் வந்து மலை போல நம்பியிருக்காங்க. அந்த விக்கல் சிகரமே வந்து நீ வெளியே போயிடுவ, நீ வந்து என்னோட டாப் 5 இல்ல அப்படின்னு உடனே அவங்களால அதை ஏத்துக்க முடியல போல. அதாவது இவங்களை வந்து மெடிக்கல் ரூம்ல கூட்டு போய் விட்டு வந்து மறுபடியும் விக்கல் சிகரம் இங்க அழுகுறாப்புல. அதாவது நான் வந்து அவகிட்ட ரொம்ப பழகி இது பண்றதுனால நான் வந்து அவகிட்ட ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறோம், அவளை பத்தி நிறைய விஷயங்கள் நான் வந்து தப்பா சொல்ற மாதிரி எனக்கு தோணுது, அதை வந்து நான் குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கனிகிட்ட பேசிட்டு இருக்காப்ல. சோ இப்போதைக்கு அவங்க சேஃப் தான், ஓகேவா? சுபிக்ஷா இப்போதைக்கு சேஃப் தான். சோ அதனால don't worry மக்களே. 100 பேர் சேனல்ல பாக்குறீங்க, அழகா ஒரு லைக்கை போட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. சரி ஓகே, லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். இதுல இந்த பக்கம் விஜய் பார்வதி கமருதீனும் மறுபடியும் அடிச்சுக்கிறானுங்க, மறுபடியும் புடிச்சுக்கிறானுங்க. என்னதான் அவங்க கதை அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. வேற லெவல்ல அடிச்சுக்கிறானுங்க. இதுல அமித் பார்கவ் வேற நடுவுல உட்காண்டாப்ல. அதை பத்தி பேசுவோம், முதல்ல இதை முடிச்சுட்டு வருவோம். அரோரா ஃபயர் லோக்கல் பாய் வந்துட்டீங்களா? ஓகே. கன்ஃபெஷன் ரூம்ல என்ன நடக்குது தெரியல, லைவ்ல லைவ் வரல, லைவ்ல வரல. கன்ஃபெஷன் ரூம்ல இல்ல ப்ரோ, மெடிக்கல் ரூம்ல கூட்டிட்டு போயிருக்காங்க. அதாவது ஸ்டோர் ரூம் இருக்குல்ல, ஸ்டோர் ரூம்ல கூட்டிட்டு போயிருக்காங்க அந்த செக்கப்க்கு. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ரூம் போயிருக்கு. ஓ இப்போ போயிருக்காங்களா? நான் லைவ் வரும்போது வந்து ஸ்டோர் ரூம்ல தான் இருந்தாங்க, ஸ்டோர் ரூம்ல தான் கூட்டு போனாங்க. இப்போ கன்ஃபெஷன் ரூம் கூட்டு போயிருக்காங்க போல. சுபிக்ஷாக்கு என்னாச்சு? சுபிக்ஷாக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அதாவது அந்த பேசிட்டே இருக்கும்போது தேம்பி தேம்பி அழுதுனா ஒரு மாதிரி மூச்சு திணறல் ஏற்படல, அந்த மாதிரி அவங்களுக்கு ஆயிடுச்சு. பட் நத்திங் டு வரி, அவங்க கியூர் ஆயிடுவாங்க, திரும்பி உள்ள வந்துருவாங்க. கொஞ்சம் டிப்ரெஷன்ல இருக்காங்க, அவ்வளவுதான். ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ. குட்டி Prakash welcome back. Hi bro, Arun bro, okay வாங்க. மனோஜ் ப்ரோ, இது பிக் பாஸா இல்ல சுடுகாடா தெரியல ப்ரோ, அழுதுட்டே இருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் வந்து கானா இவங்க இருக்காங்களே, நம்ம சுபிக்ஷாவும் விக்கல் சிகரமும் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம இவங்க விஜே பார்வதி, அதுக்கப்புறம் அமித் பார்கவ், கமருதீன் மறுபடியும் உட்காந்து ஒரு கான்வர்சேஷன் போது விஜே பார்வதி மறுபடியும் ஃபீல் பண்றாங்க, வெளியே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, என்னோட கேரக்டர் தப்பா போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜே பார்வதி மறுபடியும் ஃபீல் பண்றாங்க, மறுபடியும் அழுகுறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து கமருதீன் சமாதானப்படுத்துறான், ஒன்னும் ஆகாதுன்னு சொல்லிட்டு. மறுபடியும் வந்து நம்ம கமருதீனை பார்த்தே ஒரு வார்த்தை விட்டாங்க, அதனால கமருதீன் காண்டாயிட்டான். நான் என்ன வந்து உன்னை யூஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றேன் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு கான்வர்சேஷன் பெருசா போயிட்டு இருக்கு. அதுல அப்புறம் சொல்றேன்.
ப்ரோ என்ன ஓகே குரூப்பிசம் கேம். அதான் ஒருத்தர் மேல வந்து ட்ரஸ்ட் அதிகமா வச்சிட்டீங்கன்னா அந்த ட்ரஸ்ட் உடையும் போது உங்களுக்கு வந்து அந்த வலி இருக்கதான் செய்யும். அதுதான் சுபிக்ஷா சொல்றது, தனியா கேம் ஆடுமான்ட்டு. எல்லாம் இங்க அவங்கவுங்க கேம் ஆட தான் வந்திருக்காங்க. ப்ரோ டாஸ்க் எப்பதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல ப்ரோ. டாஸ்கை ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. நானும் பார்த்து பார்த்து எனக்கு தலைவலி தான் வந்தது. அந்த ஜார் டாஸ்கா அதை ஒண்ணு வச்சானுங்க பாருங்க, அதுலயே சண்டை மாத்தி மாத்தி. அதாவது அதுல வந்து ஜட்ஜா இருக்குது வந்து நம்ம திவ்யா கணேஷ், கானா வினோத், அமித் பர்கோ 3 பேரும் ஜட்ஜு. இதுல ஜெயிச்சது வந்து யாரு? ஏ டீமா பி டீமா ஜெயிச்சாங்க? பி டீமா? ஆமா, பி டீம் தான் ஜெயிச்சதுன்னு நினைக்கிறேன். அதாவது விஜே பார்வதி டீம் தோத்துச்சு, ஓகேவா? சோ கமருதீன் வந்து opposite team, Vijay Parvathi opposite team. Vijay Parvathi team தோத்துச்சு, கமருதீன் team ஜெயிச்சிச்சு. ஜெயிச்சவனுக்கு ஆளுக்கு 10,000 ரூபாய் போல. சோ அதுலயே ஒரு பெரிய சண்டை, கான்வர்சேஷன் எல்லாம் போச்சு ஏடா கூடமா. Hi bro ideal, welcome back. வாங்க வாங்க, உள்ள வர சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க மக்களே. லைக்கே பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. Hi bro Kishore bro, welcome back. வாங்க. கனி விக்ரம் எதுக்கு தான் குரூப் கேம் பிளே பண்ண கூடாதுன்னு சொல்றது? ஆமா ப்ரோ, ஒரு மாதிரி மொத்தமா எல்லாரும் குரூப்பா ஆடிட்டு இப்போ வந்து ஒருத்தர் வந்து நெகட்டிவா இன்னொருத்தரை பத்தி சொல்லும் போது அதை அவங்களால ஏத்துக்க முடியல. நம்ம இவங்க இருக்காங்களே, சுபிக்ஷா வந்து அண்ணன் மாதிரி பார்த்தாங்களா நம்ம விக்கல் விக்ரம? விக்கல் விக்ரமே வந்து நீ என்னோட டாப் 5ல இல்ல, நீ வந்து இந்த மாதிரி எவிக்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொன்ன உடனே, ஒரு சில வந்து மைனஸ் சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து அதை ஏத்துக்க முடியல. ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறாங்க. முதல்லயே வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குல்ல, ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்ல வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து மைக் போட்டு தான் பேசுறாங்க. அப்பயும் பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்றாப்ல, ரொம்ப நேரமா உள்ள இருக்காங்க, எதுக்கு உள்ள போறீங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கத்தி விட்டாப்ல. அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் வந்து மறுபடியும் வந்து கத்துனாரு. அதாவது இதுக்கப்புறம் யாராவது ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போனீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருக்க அந்த அந்த கவர் ஒண்ணு இருக்கும்ல மேல அந்த மூடுற மாதிரி, அதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஓப்பனா சொல்லிட்டாப்ல. சோ அதனால எதுவும் பண்ண முடியல அவங்களால. வாங்க Arora, okay hi bro, okay. Task எப்போ சொல்லுங்க? டாஸ்க் வைக்கிற மாதிரியே தெரியலங்க. டாஸ்க் வைப்பாங்களா இல்ல வைக்க மாட்டாங்களா எனக்கு புரியல. ஏன்னா இப்போ வந்து சுபிக்ஷா வந்து மெடிக்கல் ரூம்ல இருந்தாங்க. முதல்ல ஸ்டோர் ரூம்ல கூட்டின்னு போயிட்டு அங்க டாக்டர் வருவாரு செக் பண்ணுவாருன்னாங்க. அதுக்கப்புறம் இப்ப கன்ஃபெஷன் ரூம் கூட்டின்னு போயிருக்காங்க. உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, பொறுத்துறது தான் பார்க்கணும். பட் ஆனா இப்போதைக்கு அவங்க சேஃப் தான், சுபிக்ஷா சேஃப் தான். லைட்டான மூச்சு திணறல் தான். அதாவது பேசினே இருந்தாங்களே ரொம்ப வெக்ஸாகி அழுவ ஆரம்பிச்சாங்க. தேம்பி தேம்பி அதான் ஒரு மாதிரி நம்மளுக்கு மூச்சு திணறல் ஏற்படும்ல, அந்த ஒரு இஷ்யூ தான் வந்து இப்போ அவங்களுக்கு இருக்கு. வெளியே வந்துட்டாங்க. ஓகே ஓகே ப்ரோ, லைவ்ல வந்துட்டாங்களா? ஓகே. கனி விக்ரம் எதுக்கு குரூப் கேம் பிளே பண்ண கூடாதுன்னு சொல்றது? ஓகே. யாரு சுபிக்ஷா அழ வச்சது? வேற யாரு? விக்கல் விக்ரம் தான். அண்ணனே அழ வச்சிட்டாப்ல. கமருதீன் கிரேட் எக்ஸாம். ஆமா ஆமா, லைவ்ல எவ்வளவு பேர் பாத்தீங்கன்னு தெரியல. கமருதீன் ஒரு மாதிரி விஜய் பார்வதி நழுவி வந்துட்டாப்ல. மறுபடியும் விஜய் பார்வதி வந்து இதை பத்தி பேசாத பேசாதன்றாங்க. ஆனா இவங்களே நிறைய பாயிண்ட் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் நிறைய பாயிண்ட் போட்டு உடைக்கிறான். ஐயோ இவங்க சண்டை உள்ள போனோம்னு வச்சுக்கலாம், நம்ம மண்டை பைத்தியம் முடிச்சிடும் போல. விஜய் பார்வதி கமருதீனும் இப்ப ஏடாகூடமான ஒரு ட்ராக்ல இருக்காங்க. அதாவது இப்ப விஜய் பார்வதி என்ன மீன் பண்றாங்கன்னா, எங்க வீட்டுல இருந்து எங்க அம்மா அப்பா வருவாங்க, இது அதாவது அவங்க அப்பா இல்ல, ஓகே சாரி, அவங்க அம்மா வருவாங்க. அவங்க அம்மா வரும்போது வந்து இதெல்லாம் பார்த்தா தப்பா நினைச்சிருவாங்களே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்தா தப்பா நினைப்பாங்கன்னு தெரிஞ்சுதானே தப்பு பண்றீங்க. அதாவது நைட்டு போனது தப்பு இல்லமா, அந்த ஆக்டிவிட்டி ரூம்ல அந்த மேட்ரு முடிச்சுட்டு வரும்போதே, அதாவது ஈவினிங் டைம் இருக்குமா, அந்த டைம்லயே அவனை வலுக்கட்டாயமா உள்ள புடிச்சு இழுத்து போட்டவதான் நீ. நீ எல்லாம் பேசலாமா? அதாவது இவங்களுக்கு பயம் இருக்கான். பயம் இருக்கிறவங்க எப்படிங்க அந்த தப்பா பண்ணுவாங்க? பயம் இருக்கிறவங்க தப்பு பண்றதுக்கு பயப்படுவாங்க. அப்பா மேல, சாரி, அம்மா மேல பயம் இல்லை உங்களுக்கு, ஓகேவா? அப்புறம் இப்போ வந்து நான் அடுத்த வாரம் எங்க வீட்டுல இருந்தெல்லாம் வர போறாங்க பிக் பாஸ், என்ன வெளியே விட்டுருங்கன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க. நேத்து நைட்ல இருந்து விஜே பார்வதி ரிப்பீட்டடா வந்து நான் வெளியே போறேன், என்ன வெளியே விட்டுருங்க, நான் வெளியே போறேன், என்ன வெளியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டு விஜே பார்வதி மறுபடியும் மறுபடியும் இதை ரிஜிஸ்டர் பண்றாங்க. இது முக்கியமான காரணம் நேத்து நைட்டு நாய் கொலைச்சது தான். நேத்து நைட்டு நாய் கொலைக்கும் போது என்னதான் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. Subiksha வை அழ வச்சது யாருடா? Okay okay, Kamaruddin greatest. Okay, Vijay Parvathi பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவாய்ட் பண்றாங்க கமுவை. விஜே பார்வதி இப்ப டோட்டலா அவாய்ட் பண்றாங்க கமருதீனை. அதாவது விஜே பார்வதி வந்து எல்லா தப்பும் கமருதீன் தான் பண்ணான்ற மாதிரி அந்த ஷேடுல எடுத்துட்டு வராங்க. கமருதீன் வந்து உஷாரா இருக்கிறது நல்லது. எனக்கு தெரியல, கமருதீன் அப்பயும் சொல்றான் நான் எது வந்தாலும் ஃபேஸ் பண்றேன், வெளியே வந்து பாத்துக்கலான்றான். ஆனா விஜே பார்வதி வந்து இப்ப அவனை தப்பானா ப்ரொஜெக்ட் பண்ணி ஆகணும், எங்க அம்மா வந்தா நான் நல்ல பேர் எடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணானு தெரியல. அவனை பேசவே விட மாட்டேங்கிறான், டோட்டலா ஆஃப் பண்றாங்க. அமித் பார்கவ் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்தாப்புல, அதுக்கப்புறம் அவனை ஃபுல்லாவே ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்புறம் அமித் பார்கவ் நீங்க போங்க நான் பர்சனலா பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமித் பார்கவே அமுச்சு விட்டாங்க நடுவுல. விஜே பார்வதி ஓகே, பாவம் சுபி, சுபி பாவம் தாங்க. சுபி இப்ப ஓகே தானா, இப்ப நார்மல் ஆயிட்டாங்க, வந்துட்டாங்க. Subiksha என்ன தெரியுமாங்க, இந்த வாரம் ஃபுல்லா கண்டென்ட் கொடுக்கல. சோ ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்திருந்தாங்கன்னா ஹாப்பியா இருந்திருப்பாங்க. அதாவது டாஸ்க்லயும் தோத்துட்டாங்க, எப்படியும் அவள் தான் முடிஞ்சிச்சு, டாஸ்க் தோக்க போறாங்க. சோ டாஸ்க்லயும் தோத்துட்டோம், நம்ம வந்து அந்த அளவுக்கு இந்த வாரம் வெளியே தெரிஞ்சிருக்க மாட்டோம், நம்மள வெளியே அமிச்சிருவாங்களோ ஒரு பயம் தான். ஏன்னா அடுத்த வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க் இருக்கு, ஃபேமிலி ரவுண்ட்ஸ் உள்ள வருவாங்க. சோ சுபிக்ஷா அவங்க அப்பா அம்மாவை கொண்டு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு பாக்குறாங்க. சோ அது நடக்காம போயிட போகுதுன்ற அந்த பயம் தான். இதை வந்து விக்கல் சிக்ரம் கிட்ட சொல்லும் போது விக்கல் சிக்ரம் அதை வந்து புரிஞ்சுக்காம நீ பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னோட டாப் 5ல நீ இல்ல, நீ வந்து எவிக்ட் ஆயிடுவா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை அவர் பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கும்போது அவங்க அஃபெக்ட் ஆயிட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவுதான் மேட்ரு. ஆனா ரொம்ப நேரமா பேசியிருந்தாங்க, அது மட்டும் சொல்லிடுறேன். பாவம் சுபி ஓகே. அக்கா தம்பி தங்கச்சி சென்டிமெண்ட் முடிஞ்சு, காதல் சென்டிமெண்ட் முடிஞ்சு, இப்போ எதில வந்து முடிஞ்சிருக்கு. எல்லாம் எதுலயோ முடியுதுங்க. லவ் கண்டென்ட் போகுது, இந்த பக்கம் பார்த்தா பிரதர் சிஸ்டர் பாண்டு போகுது. எனக்கு புரியல என்ன எதுக்கு தாங்க வீட்டுக்கு வந்தீங்க? இந்த பிக் பாஸ் வேற டாஸ்கே கொடுக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு செம காண்டாவது. பிக் பாஸ் ஏன் டாஸ்க் கொடுக்கல? ஒரு வாட்டி டாஸ்க் கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதான். அது ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிச்சு அந்த டாஸ்க். 10 நிமிஷத்துல விஜய் பார்வதி டீம் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எதனா ஒரு டாஸ்க் கொடுத்தீங்களா? ஏன் டாஸ்க் கொடுக்காம இப்படி எங்களை வந்து வாட்டி வதைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல பிக் பாஸ். அவ்வளவுதாங்க, முடிஞ்சிச்சு. பிக் பாஸ் இதுக்கப்புறம் டாஸ்க் கொடுப்பார்ல எதிர்பார்க்காதீங்க. இந்த வாரத்தோட டாஸ்க் ஊத்தி முட்டாங்க. அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க், அதுக்கு அடுத்த வாரம் டிடிஎஃப், அதுக்கு அடுத்த வாரம் மணி பாக்ஸ், அதுக்கு அடுத்த வாரம் ஃபினாலே. இதோட இந்த சீசன் முடிவடைகிறது. நன்றி வணக்கம் அப்படின்ற மாதிரி போயிட வேண்டியதுதான்.
Vikram put down game playing. கண்டிப்பா ப்ரோ, விக்ரம் வந்து கன்னிங் கேம் தான். இதுல விக்ரம் கடைசியா வந்து அழுது சீன் பண்றாரு பாத்தீங்களா? மெடிக்கல் ரூம்ல சுபிக்ஷா விட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு நான் சுபிக்ஷா கிட்ட ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன் போல, அவ பண்றதெல்லாம் வந்து சொல்றேன், அதாவது அவளை வந்து டிமோட்டிவேட் பண்ற மாதிரி பேசுறேன் போலன்னு சொல்லிட்டு அழுகுறான். எதுக்குடா உனக்கு இந்த வேலை? பேசுறதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் எதுக்கு? டீம் பி வின் ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ. டீம் பி தான் வின்னு. 20 நிமிஷத்துல முடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் எங்க முடிக்கிறது ப்ரோ? நான் டெய்லி லைவ் வரேன், மோட் கொடுங்க. குட்டி பிரகாஷ் என்ன மோட் வேணும் உங்களுக்கு? புரியலையே உங்களுக்கு. அந்த இதுவா கொடுத்துட்டா போச்சு, அதுல என்ன இருக்கு? மாடரேட் மாடரேட் வேணுமா? இதெல்லாம் ஒரு மேட்டரா? கேட்டா கொடுக்க போறேன், யாருக்கா இருந்தாலும் கொடுப்போம் ப்ரோ. ரெகுலரா லைவ் வராங்களே, கேட்டீங்கன்னா கொடுக்க போறேன். ஓகேவா? வந்துச்சா? Team B win bro. Okay bro, நான் டெய்லி லைவ் வரேன், மாடரேட். ஓகே ப்ரோ, சுபிக்ஷாக்கு என்ன ஆச்சு? சுபிக்ஷாக்கு மூச்சு திணறல், அதாவது அழுதுட்டே இருந்தா மூச்சு திணறல்ல, அந்த மாதிரி மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. சோ அவங்க இப்ப மெடிக்கல் ரூம்ல கூட்டு போனாங்க, மறுபடியும் கூட்டு வந்துட்டாங்க. ஓகேவா, நார்மல் ஆயிட்டாங்க. பட் ஆனா ரொம்ப தேம்பி தேம்பி அழுது நம்ம சாண்ட்ரா எல்லாரும் போயிட்டு அவங்களை வந்து ஆசுவாசப்படுத்தி அதுக்கப்புறமேட்டு மெடிக்கல் ரூம்ல பிக் பாஸ் கூட்ட வர சொல்லி முதல்ல ஸ்டோர் ரூமுக்கு கூட்டு போனாங்க, அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூமுக்கு கூட்டு போனாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம விக்கல் விக்ரம் அவர்கள் தான். பிக் பாஸ் சுபிக்ஷா மட்டும் சொல்லல, பாரு கம்முருது சேர்த்து சொன்னாரு. ஆமா, பிக் பாஸ் வந்து சுபிக்ஷாக்கு மட்டும் சொல்லல, நேத்து நைட்ல பிக் பாஸ் கான்ல தான் இருக்காப்ல. சோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சொல்லிட்டாப்ல. இதுக்கப்புறம் யாராவது ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போயிட்டு பேசுனீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமோட ஸ்கிரீனை கழட்டி எடுத்துட்டு போயிடுவா அப்படின்ட்டு. நான் சுபிக்கு தான் ஓட் பண்றேன், சுபி இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ். கண்டிப்பா சுபி ஸ்ட்ரெஸ்ல தான் இருக்காங்க. அதாவது அடுத்த வாரம் ஃபேமிலி ரவுண்ட்ல, சோ அது வரைக்கும் நான் போக கூடாதுன்னு பாக்குறாங்க. அது நல்லது தானே, அவங்க அப்பா அம்மாவை ஸ்டேஜ் ஏத்தணும்னு பாக்குறாங்க. அது ஏத்தினதுக்கு அப்புறம் என்ன நடந்தாலும் ஓகேன்ற மைண்ட் செட்ல தான் அவங்க இருக்காங்க. சோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது நல்லதுதான். சுபிக்ஷா ஸ்டேஜ் ஏறலாம், தப்புலாம் இல்ல. மிக்சர்ஸ்லாம் நிறைய வீட்டுல இருக்கும்போது சுபிக்ஷா இருக்கிற என்னங்க இருக்கு. கனிக்கு சாண்ட்ரா என்ன ப்ராப்ளம் அண்ணா ப்ரோமோ 3ல? அதாவது கனிக்கும் சாண்ட்ராக்கும் அந்த இந்த சண்டை தாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அந்த எமோஷன்ஸை வச்சு கேம் ஆடுறாங்களாம் நம்ம சாண்ட்ரா சொல்றாங்க. எமோஷன்ஸை வச்சு கேம் ஆடுறது முக்கியமா யாரு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாண்ட்ரா தான். அந்த துணியை ஒண்ணு எடுத்துன்னு போயிட்டு ஓரமா உட்காந்து அந்த கேம் ஆடுறது அவங்க தான். பட் ஆனா கனியா சொன்னாங்க, நான் இங்க வந்து கனி மட்டும் நல்லவங்க எல்லாம் சொல்ல வரல, கனியும் கெட்டவங்க தான் வச்சுக்கோங்களேன், அன்பு கேங்க வச்சு ஓட்டுறவங்க தான் வச்சுக்கோங்களேன். பட் ஆனா சாண்ட்ரா வந்து இந்த மாதிரி சொல்றது எனக்கு தெரிஞ்சு தப்பா தான் இருக்கு. ஏன்னா இந்த வீட்டுல எல்லாருமே ஒரு எமோஷன்ஸை வச்சுதான் கேம் ஆடுறாங்க. சோ அதை வச்சுதான் பெரிய சண்டை வந்தது. இதுல என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நான் சாண்ட்ராக்கும் சொல்றேன் கனிக்கும் சொல்றேன், யாரும் குழந்தை மேல சத்தியம் பண்ணாதீங்க. உங்க குழந்தை மேல எதுக்குங்க சத்தியம் பண்றீங்க? நீங்க பண்ற தப்பு உங்க குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? எல்லாரும் குழந்தை மேல சத்தியம் வைக்கிறீங்க. டான்ஸ் மாரத்தான் 2.0 ரிசல்ட் என்ன ப்ரோ? யார் லீடிங்? அதாவது விஜே பார்வதி டீம் தான் லீடிங். எம்ஆடி ஆத்தாடி நடன குழுவா அவங்க தான் லீடிங். வேற என்ன ப்ரோ? அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, தெரிஞ்சிச்சு. இன்னும் வேற டாஸ்க் நடக்கவே இல்லை. கானா வினோத் டாஸ்க் இன்னும் வரவே இல்லை லைவ்ல. ப்ரோ இந்த வீக் யாரு போவாங்க? ஆதிரை போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். டாஸ்க் வரும் ப்ரோ, ப்ரோமோ வந்ததுல டாஸ்க் வரும் வரும் வரும். அதாவது வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறேன், ஆனா வரமாட்டேங்குது. காலையில இருந்து தேவையில்லாத ஆணிலாம் உள்ள போயின்னு இருக்கே தவிர அதை பார்த்து பார்த்து நம்மளுக்கு ட்ரிகர் தான் ஆகுது. ஒரு பக்கம் விஜய் பார்வதி கமருதீன் இந்த பக்கம் ஓடுது, இந்த பக்கம் சுபிக்ஷா, அதுக்கப்புறம் விக்கல் சிக்ரமே, இவங்க கனி. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னதான் நடக்குதுன்னே தெரியல வீட்டுல.
அதாவது இது அப்படியே சீரியலா மாத்திட்டானுங்க. பிக் பாஸ் ஷோ மாதிரி தெரியல, சீரியலா இருக்கு எனக்கு. ஃபேமிலி டாஸ்க்ல எல்லா ஃபேமிலியும் வருவாங்களா ப்ரோ? அதாவது இந்த வாரம் யார் எவிக்ட் ஆகிறாங்களோ அதை தவிர மீதி எல்லா ஃபேமிலியும் வருவாங்க. Subiksha ignore, Subiksha iron girl, don't worry. கண்டிப்பா கண்டிப்பா வலின் கண்டிப்பா வந்துருவாங்க. பேக் கம் பேக் வந்துருவாங்க. பாரு பல்டி அடிக்கிறா இப்போ என்னன்னா task next week family round. கண்டிப்பா பாரு இப்ப அப்படியே அந்த பல்டி அடிக்கிறாங்க. பாரு வந்து இப்ப கமருதீனை வந்து விட்டு குத்துட்டு இப்ப வந்து கமருதீன் மேல தப்பா எல்லாத்தையும் பழிய போட்டு நம்ம தப்பிச்சிடலாம், எங்க அம்மா வந்தானே என்ன அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்டிங்க போடுறாங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு தெரியல. மக்களே உள்ள இருக்க எல்லாரும் சேனலுக்கு ஒரு லைக்கை போடுங்க மக்களே. 100 பேர் கிட்ட இருக்கீங்க, லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம அந்த ஹெல்ப் பண்றீங்க. லைவ் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். என்னால முடியல இருந்தாலும் லைவ் அப்டேட் கொடுக்குறது வந்திருக்கேன் பாத்தீங்களா? என்னோட இதுவை பாராட்டுங்க. அப்படி பாராட்டுறதுக்காவது ஒரு லைக்கை போடுங்க. கோல்டு அதிகமா இருக்கு 2 நாளா. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும், நியூவா வந்திருக்கவங்களும் சொல்லிடுறேன். Okay, what happen Subi? சுபிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு மக்களே. சோ அவங்க வந்து அழுதுட்டே இருந்தாங்க. விக்கல் விக்ரமுக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதுல விக்கல் விக்ரம் வந்து, அதாவது சுபிக்ஷா வந்து ஓரளவுக்கு கேம் ஆட மாட்டீர, ஒரு மாதிரி இருக்கு, என்னோட டாப் 5ல நீ இல்ல, நீ வந்து எதுக்கு ஆடிவேன்னு தோணுது அப்படின்ற மாதிரிலாம் பேசினா போல. அது வந்து அவங்களுக்கு அஃபண்ட் ஆயிடுச்சு போல. அது மட்டும் இல்லாம டாஸ்க்கை ஒழுங்கா விளையாடலன்ற அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. சோ அதனால அவங்க வந்து அழுது அழுது மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இப்ப வெளியே வந்துட்டாங்க டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு. What happen சுபி சொல்லியாச்சு. பாரு சாண்ட்ரா வெளியே அனுப்புங்க. அனுப்பிட்டா போச்சு சொல்லிட்டீங்களே. நம்ம சொன்னா மட்டும் கேட்டுருவா போறானுங்க. நம்ம சொல்லிட்டு இல்ல மறுவேலை தான் அவனுங்க கேட்டுதான் மறுவேலை பார்ப்பானுங்களே. பாரு வெளியே போறேன்னு சொல்லுவதெல்லாம் ஆக்ஷன். கண்டிப்பா பாரு இப்ப வந்து பயத்துல இருக்காங்களாம். டான்ஸ் ரவுண்ட் எப்போ ஸ்டார்ட்? நானும் அதை தான் ப்ரோ கேட்கறேன், எப்பதான் ஸ்டார்ட் பண்ணாலுமே தெரியல ப்ரோ. லைவ் பார்த்து பார்த்து தலைவலி வந்ததுதான் மிச்சம். எல்லாம் ஒரு பக்கம் கொஞ்சம் ஒப்பாரி வச்சுட்டு இருக்கானுங்க. ப்ரோ திவ்யாவுக்கு சப்போர்ட் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, பட் இன்னும் 1.5 lakh votes போகலையா ப்ரோ? ஆமா ப்ரோ, நான் என்ன தெரியுமா சொல்றேன், போன வாரம் கானா வினோத்துக்கு 2.5 லட்சம் ஓட்டு ட்ரேட் மார்க்கா செட் பண்ணிட்டாப்ல. அந்த ஓட்டை திவ்யா கணேஷ் வந்து உடைச்சாங்கன்னா திவ்யா கணேஷ்க்கும் கானா வினோத்துக்கும் போட்டி, இல்லைன்னா கானா வினோத் ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிடுவாரு, அவ்வளவுதான் மேட்டர். டீம் பி எப்போ பண்ணாங்க டான்ஸ் ரவுண்டுக்கு டைம்? டீம் பி மத்தியானமே பண்ணிட்டாங்களே. டீம் பி மத்தியானமே பண்ணி முடிச்சிட்டாங்க. மொத்தமா அவங்க எடுத்துக்கிற டைமே 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் தான். 10 செகண்ட் தான் ஒரு பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு. அந்த ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு சாங்க மட்டும் தான் ஒரு 2 வாட்டி போச்சு, ஓகேவா? அது மட்டும் தான் 10 நிமிஷம் எடுத்தாங்க. மீதி எல்லாம் ஒரு 10 நிமிஷம், 5 நிமிஷம், 15 நிமிஷத்துல முடிச்சிட்டாங்க. சீக்கிரமா முடிச்சிட்டாங்க. அது ஒரு ஹாட் ஸ்டார் போம் வந்துருக்கு, வேணா பாருங்க. ஹாய் ப்ரோ குட்டி பிரகாஷ் welcome back. அதான் உங்களுக்கு தான் நான் கொடுக்க சொன்னீங்க, மாடரேட் கொடுத்துருக்கேன்ல. வினோத் டைட்டில் வின் பண்ணுவாரா சொல்லுங்க. கண்டிப்பா வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திவ்யா டீமை டிஸ்ட்ராக்ட் பண்ண மத்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து சவுண்ட் போட்டு ராங் தானே ப்ரோ? அது நீங்க சொல்றது கரெக்ட் தான், ராங் தான். மத்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து அப்படி சவுண்ட் போட்டது ராங் தான். பட் ஆனா கானா வினோத்தும் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பண்ணிருக்காப்ல. சோ அது ரிவெஞ்ச் தான். பட் ஆனா ரிவெஞ்ச் எடுக்கும்போது கானா வினோத் டீம் மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்த மாதிரி தான் இருக்கு. மத்தபடி வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. இது ஒரு கேம் தானே, விட்டுப்பாங்க, எப்படியோ தோத்துட்டாங்க, அவ்வளவுதான்.
எனக்கு தெரிஞ்சு கானா டீம் தோத்தணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுல ஒரு மெம்பர் இருக்காங்க. அந்த மெம்பரோட ஹஸ்பண்ட் வந்து வெளிய இருந்து உள்ள வர போறேன்னு உள்ள வந்து ஒரு பிரச்சனை பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காப்புல வெளியே. வேற ஒண்ணும் இல்ல, பேப்பர் ரோடி தான். அந்த பேப்பர் ரோடி வீடியோல வந்து எதுவும் பிரச்சனை பண்ணாம இருந்தா சாண்ட்ரா வந்து தோக்கணும். அது கானா வினோத் தோத்துதான் ஆகணும். Thank you so much bro. Okay bro. Bro Vienna வெளியே வந்து இன்டர்வியூல விக்ரம் ஃபேக் பாண்டுன்னு மீன்ஸ் சிஸ்டர் பிரதர்ஸ் வெளியே வந்த எல்லாருமே அப்படிதாங்க சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பிரஜன் அவர்கள் மட்டும் என்ன சொல்றாப்ல, திவ்யா கணேஷ் வந்து என்ன யூஸ் பண்ணிட்டாங்களா, பிரதர் கார்டை வச்சு யூஸ் பண்ணிட்டாங்களா, சென்டிமெண்டால என்ன யூஸ் பண்ணிட்டாங்கன்றாங்க. சோ வெளியே போனா எல்லாரும் அப்படிதான் சொல்லுவானுங்க. Task start in live all in living all. அதை வேற பாக்கணுமா ப்ரோ? போ ப்ரோ, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. எப்படியோ ஒரு சண்டை வரப்போது. கானா வினோத் எழுந்து வந்து ஒரு சண்டை போட்டாப்ல, அவ்வளவுதான் ப்ரோ. இந்த வீக் டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனா ப்ரோ? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிட் வீக் எவிக்ஷனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. பட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இருந்தா இன்னைக்கே இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். சோ பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு எவிக்ஷன் தான் இருக்கும். ஏன்னா டபுள் எவிக்ஷன் வச்சு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் 11 பேர் இருப்பாங்க. ஃபேமிலியில வந்து கரெக்டா இருக்கும். பட் ஆனா இப்ப எடுக்கலன்னா 12 பேர். போன வாட்டி 12 பேர் தான் இருந்தாங்க. ஒருத்தரை மட்டும் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, பார்க்கலாம் ப்ரோ. இந்த வீக் எஃப்ஜே எவிக்ட் ஆகக்கூடாது ப்ரோ. நெக்ஸ்ட் வீக் எஃப்ஜே ஃபேமிலியில பார்க்கணும். எஃப்ஜே ஃபேமிலி என்னதான் பண்றாங்கன்னு சொல்லணும் ப்ரோ. I think அவன் எவிக்ட் ஆக மாட்டான்னு நினைக்கிறேன். எஃப்ஜே எவிக்ட் ஆக மாட்டான். பட் ஆனா அவங்க வீட்ல இருந்து வந்து மட்டும் என்ன பாசிட்டிவா தான் சொல்லிட்டு போவாங்க. பெத்தவங்களுக்கு எல்லாருமே வந்து அப்படியே பையன் வந்து ஒரு நேஷனல் மீடியால இருக்கானா நல்லதா தான் சொல்லிட்டு போவாங்க தவிர கெட்டதா சொல்ல மாட்டாங்க. ஃபன் பண்றாரு பிக் பாஸ், ஃபன் பண்றாரு, அதை போய் பாக்குறேன். திவ்யாக்கு ஏவிபிஆர் ப்ரோ கண்டிப்பா இருக்கதான் செய்யும். வச்சுட்டு வந்தாங்கன்னா அப்படிதான், காசுட்டு தான் வைக்க வேண்டியதா யாருனாலும். டாஸ்க் இருக்கா முடிஞ்சுதா? டாஸ்க் இருக்கு, இப்பதான் லைவ்ல போதாமே. ஏதோ குட்டி பிரகாஷ் ப்ரோ சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு திவ்யா ஒரு கேமும் பிளே பண்றது இல்ல. ஃப்ரைடே ஒரு ட்ரிகர் பண்ணி ஃபைட்டா பண்றாங்க, அவ்வளவுதான். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பட் ஆனா அவங்கள ஹைப் பண்றது யாரு? சாண்ட்ரா. சாண்ட்ரா எதுக்கு அவங்கள ஹைப் பண்றாங்க? பிரஜன் வெளியே இருந்தா ஹைப் பண்றாரு, சாண்ட்ரா உள்ள இருந்தா ஹைப் பண்ணி விடுறாங்க, அவ்வளவுதான். ஸ்டார்ட் டாஸ்க் இன் லைவ் போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே ப்ரோ, நானும் போய் டாஸ்கை லைவ்ல பார்த்துட்டு வருகிறேன். ஓகே குட்டி பிரகாஷ் ப்ரோ, பார்த்துட்டு நைட் வருகிறேன். எஃப்ஜே வெளியே போக கூடாது ப்ரோ. பார்வை சமாளிக்க எஃப்ஜே மட்டும் தான் கரெக்ட். அப்படிலாம் இல்ல ப்ரோ, எஃப்ஜே போறதுதான் நல்லது. பார்வோட ஃபேமிலி எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு பாக்குறதுக்கு வெயிட்டிங். எல்லாருமே அதை பாக்குறதுக்கு தான் அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் ரொம்ப சீன் போட்டுட்டு இருக்காங்க. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. Bye bro, Prakash bro bye. சரி மக்களே, லைவ்ல வந்து அந்த இது போயிட்டு இருக்கான். அது என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு மொத்தமா வந்து 10:30 மணிக்கு எபிசோட் முடியல, அப்போ வந்து அப்டேட் பண்றேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் தட்டி விடுங்க. அப்பதான் எல்லாருக்கும் ரீச் ஆகும். Subiksha இப்ப லாஸ்டா சொல்லிடுறேன். Subiksha வந்து அழுதுட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டது. முதல்ல வந்து கன்ஃபெஷன் ரூம் கூட்டிட்டு போனாங்க. மறுபடியும் வந்து பிக் பாஸ் உள்ள அமுச்சு விட்டாரு. ஓகேவா, ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அமுச்சிட்டாங்க மெடிக்கல் செக் பண்ணி. நெக்ஸ்ட் வந்து நம்ம Subiksha க்கும் விக்கல் விக்ரமும் வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குல்ல, பாத்ரூம் பக்கத்துல, அங்க போய் கொஞ்சம் ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தாங்க. மைக் போட்டு தான் பேசிட்டு இருந்தாங்க, ஓகேவா? பட் இருந்தாலும் அந்த கேமரா ஃபோக்கஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாப்புல வெளியே வர சொல்லி. அதுக்கப்புறம் கானா வினோத்க்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாப்புல, ஸ்ட்ரிக்டா கொடுக்குறாரு. அதாவது இதுக்கப்புறம் யாராவது ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போனாங்கன்னா அவங்களோட அந்த ட்ரெஸ்ஸிங் ஸ்கிரீன் போட்டிருப்பாங்களே, அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் மேல ஒரு ஸ்கிரீன் போட்டிருப்பாங்க, அந்த ஸ்கிரீன்லாம் எடுத்துட்டு போயிடுவேன், ஓப்பன்ல தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டாப்ல. ஸோ அதனால வந்து கானா வினோத்துக்கு ஒரு ரோஸ்ட் இருந்தது. இப்போ லைவ்ல வந்து இது போயிட்டு இருக்கான், அந்த டாஸ்க் ஆரம்பிக்க போறாங்க போல கானா வினோத் டீமுக்கு. இதுல விஜய் பார்வதி கமருதீன் அந்த ஒரு காதல் கதை வந்து பிரேக்கப் ஆகிற மாதிரி போயிட்டு இருக்கு. அது பிரேக்கப் ஆகுது, பேச்சப் ஆகுது, பிரேக்கப் ஆகுது, பேச்சப் ஆகுது, அது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். சோ விஜய் பார்வதி இப்போ கமருதீனை கழட்டி வரதுக்கு பிளான் போட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அம்மா பாத்துருவாங்களா. விஜய் பார்வதி நேற்று நைட்ல இருந்து நான் வீட்டை விட்டு வெளியே போறேன் வெளியே போறேன்றாங்க. அந்த பாத்ரூம்ல அப்படி என்னதான் நடந்ததுன்னு தெரியல. பட் ஆனா எல்லாருமே சொல்றீங்களா விஜய் பார்வதி அந்த டைம்ல வந்து பிக் பாஸ் ரூம்ல இருந்தாங்க. பிக் பாஸ் ரூம்ல எல்லாம் இல்ல, அவங்க வந்து அந்த பாத்ரூம், அந்த சூப்பர் டிலக்ஸ் பாத்ரூம்ல தான் இருந்தாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணுங்க, கமருதீன் வெளியே வருவாப்புல, அங்க இருந்து ஒரு கை மட்டும் காமிக்கப்படும். ஆனா நீங்க அப்படியே பேக் சைட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில விஜய் பார்வதியோட அந்த உருவம் இருக்கும், கன்ஃபார்மா பாத்தீங்கன்னா தெரியும். சோ எதையும் வந்து நாங்க ஃபேக்கா வந்து பரப்பல, உண்மையான நியூஸ் தான் சொல்றேன். கம்மு அண்ட் பாரு சீரியஸா லவ் போகுது ப்ரோ. சீரியஸா லவ் போல ப்ரோ, அது இப்ப கழட்டி விடுற மாதிரி போகுது. ஹாட்ஸ்டார்ல எப்படி ப்ரோ பாக்குறது டீம் பி டான்ஸ்? அதாவது நீங்க இதுல போங்க, இன்ஸ்டால இருந்தாலும் சரி யூடியூப்ல இருந்தாலும் சரி, ஜியோ ஹாட்ஸ்டார்னு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சேனல் உள்ள போய் பாருங்க, அதுல வந்து ப்ரோமோ வந்திருக்கும். Okay okay bro, see you later, bye. Okay bro, bye bye. எபிசோட்ல தான் பார்க்க முடியும், கண்டிப்பா எபிசோட்ல தான் பார்க்க முடியும். எபிசோட்ல நைட் அதை போட மாட்டேன்னு நினைக்கிறேன், மறைச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதை போடாம மறைச்சாங்கன்னா கூட வெளியே குறும்படமா போயிட்டு இருக்கு. அப்படி இல்லையா உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, என் இன்ஸ்டா ஐடியில போட்டு விடுறேன், மறக்காம பார்த்து அதையும் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு தான் போயிட்டு இருக்கு. இது எதை நோக்கி பயணமா போகுதுன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி போகுது. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல மக்களே, இப்பயே சொல்லிடுறேன். ஃபுல்லா பார்க்க முடியாதா ப்ரோ டான்ஸ்? ஃபுல்லாலாம் இல்ல ப்ரோ, அது மொத்தமே 20 நிமிஷம் தான் ப்ரோ. ஃபுல்லா பார்க்கணும்னா நைட் எபிசோட் வரும், அப்பதான் பார்க்க முடியும். இன்னும் என்ன ஒரு மணி நேரமா வெயிட் பண்ணி எபிசோட் பாத்துருங்க, முடிஞ்சிடும். மக்களே எபிசோட் முடிச்சுட்டு ரிவ்யூ வருவனான்னு தெரியாது, டவுட் தான், இப்பயே சொல்லிடுறேன். அப்புறம் ஏன்டா எபிசோட் முடிச்சுட்டு வரேன்னா வரலன்னா கேட்காதீங்க, ஓகே? ஏன்னா உடம்பு சுத்தமா முடியல, டேப்லெட் போட்டா படுத்து உறங்கி விடுவேன், அவ்வளவுதான். சரி மக்களே, அப்டேட்ஸ் எல்லாம் கரெக்டா கொடுத்தாச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் பார்வதி டீம் தான் வின் பண்ணிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அவங்க தான் வின் பண்ணிருக்காங்கன்னே வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. ஏன்னா விஜய் பார்வதி டீம் அப்படியே 10 செகண்ட்ல எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டானுங்க. அந்த ஒரு பாட்டு அந்த ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு சாங் மட்டும் தான் கொஞ்சம் லேட் ஆச்சு, மற்றபடி எல்லாமே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானுங்க. ஸோ அவனுக்கு வந்து ஒரு 15 நிமிஷத்துல முடிச்சிருப்பான்னு என்ன தனிப்பட்ட கருத்து. இன்னும் பிக் பாஸ் டைமிங் சொல்ல, இப்போ கானா வினோத் டீம் போய் டான்ஸ் ஆட்டு வருவாங்களா, அப்பதான் வந்து டைமிங் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். நீங்க யாருக்கு ஓட்டு, பாருவா திவ்யாவா? நான் யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன், I am neutral, அவ்வளவுதான். நம்ம ரிவ்யூ பண்றோமா, நம்ம யாருக்கும் பயாஸா இருக்கக்கூடாது, நியூட்ரலா வந்து ஓட்டே போடாம இருக்குதான் நல்லது. ஓகே, யாரு தப்பு பண்ணாலும் எடுத்து சொல்லுவோம், ஓகேவா? Bye bye, take care. சரி மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல பாப்போமா?
அவ்வளவுதான், Subiksha உள்ள வந்துட்டாங்களா? இப்ப லைவ்ல வந்து டாஸ்க் ஆரம்பிக்க போது நான் டாஸ்க்கை பார்த்துட்டு வந்து சொல்றேன். ஓகே, இந்த ப்ரொமோஷன் டாஸ்க் வந்து அதுல 10,000 ரூபாய் ஜெயிச்சாங்க பாத்தீங்களா இல்லையா? வேற level. Kamaruddin Vijay Parvathi opposite opposite team. Kamaruddin team 10,000 ரூபாய் ஜெயிச்சு போயிடுச்சு, விஜய் பார்வதி டீம் ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. இதுல வேற நிறைய சண்டைகள் வேற. ஜட்ஜா வேற நம்ம கானா வினோத், திவ்யா கணேஷ், அமித் பார்கவ். செம்மையா இல்ல? அதை பார்த்தாவது கொஞ்சமாவது மனசை தேத்திக்க வேண்டியதா இருக்கு. டாஸ்கே கொடுக்க மாட்டேங்கிறாரு பிக் பாஸ். இதுக்கு எதுக்கு வீக்லி டாஸ்க்னு வச்சாங்கன்னு எனக்கு புரியல. வீக்லி டாஸ்க் பத்தி ஒரு ப்ரோமோ அப்டேட் கூட இல்ல மக்களே, ஒரு ப்ரோமோ அப்டேட் கூட இல்ல. ஹாட் ஸ்டார்லயாவது போடுறான், விஜய் டிவி எதனா போடுறானா? மனசு வருத்தமா இருக்கிறது. Full and full Sandra promo. நேத்துல இருந்து லைனா சாண்ட்ரா ப்ரோமோ தான். எதுக்கு? சரி மக்களே, பாய். நம்ம ஆதங்கத்தை நம்ம சொன்னா மாட்டோம், என்ன திருந்தவா போறானுங்க? அவனுக்கு அதே தான் பண்ண போறானுங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. நாளைக்கு விஜய் சொல்லுவாப்புல, மொத்த சொம்பிய சாண்ட்ராக்கு தூக்குவாப்புல. சாண்ட்ரா வந்து, சாண்ட்ரா நீங்க அப்படி, சாண்ட்ரா நீங்க இப்படி, சாண்ட்ரா நீங்க தான் எல்லாமே கரெக்டா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயினே இருப்பாப்புல. இதுக்கு எதுக்குடா நாங்க ஓட்டு போட்டு, இதுக்கு எதுக்குடா நாங்க இவ்வளவு தூரம் கத்தி, ஒன்னும் புரியாது. சேனல் எடுக்கிற டிசிஷன் தான் ஃபைனல். நிறைய யூடியூப் சேனல்ல எல்லாரும் கண்டஸ்டன்ட் நெகட்டிவா பேசி திவ்யாவுக்கு ஹைப் பண்றாங்க. கண்டஸ்டன்ட் மட்டும் இல்லைங்க, நிறைய யூடியூப் சேனல்ல உள்ள இருக்க நம்ம சாண்ட்ரா அவர்களும் அப்படிதான் நெகட்டிவா பேசுறாங்க. வெளிய இருக்க பிரச்சனை நெகட்டிவா பேசி அவங்களுக்கு ஹைப் ஏத்தி விட்டுறாங்க. அதான் மேட்டர். யாருக்கும் ஓட் போடாதீங்க, நான் போறது இல்ல bro, I am only neutral அப்படின்ட்டு போயிட்டேன். ப்ரோ உள்ள வர எல்லாரும் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓட்டு தானே போடக்கூடாது, லைக் பண்ணலாம்ல. லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அது எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம ஹெல்ப் பண்றீங்க. திவ்யா மட்டும் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறாரு விஜேஸ். சொல்லுவாரு, சாண்ட்ரா பண்ண தப்பெல்லாம் மறைச்சு திவ்யா மேல ஒரு வாட்டி சொன்னார்ல, அந்த மாதிரிதான் அவருக்கு தோணுமா திவ்யாவை அடிப்பாப்புல. சரி மக்களே, அடுத்த வீடியோல பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க மறக்காம. முடிஞ்ச அளவுக்கு பாக்குறேன், வர முடியுதா நைட் லைவ், வர முடியலாம் மணி தூக்குங்க. சரி ஓகே மக்களே, அப்டேட்ஸ் கொடுத்துட்டேன். Bye bye, take care. எல்லாரும் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. Good night, sweet dreams.